கூகுளும் வந்து என்ன அண்ணன் கிட்ட தானே கேட்குறா கேளு அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த நியூஸை பத்தி படிக்கும்போது என்னன்னா, கூகுள் ஏற்கனவே வந்து அங்க ரஷ்யாவுடைய ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கூகுளுடைய நிறுவனம் வந்து ஏற்கனவே நாங்க வந்து திவால் ஆயிட்டோம்னு வந்து பேங்க்ரப்சி ஃபைல் பண்ணிட்டாங்க. இது எது ஆமா இது எதுக்காக இந்த ஃபைன் போட்டிருக்காங்க அப்படின்னு படிக்கும்போது, அப்போ யூடியூப்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரஷ்யாவுடைய ஸ்டேட் ஓன், அதாவது அரசாங்கத்துடைய தொலைக்காட்சிகள், அரசாங்கத்துடைய மீடியா, ஆஹ் அவர்களுடைய எல்லாத்தையுமே வந்து யூடியூப்ல பேன் பண்ணிட்டாங்க.
கடுதாசி கொடுத்துட்டு நம்ம ஊர் தூர்தர்ஷன் மாதிரி. ம்
ஸோ அந்த வீடியோஸ் எதுவுமே வந்து அப்லோட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பேன் பண்ணிட்டாங்க. இது வந்து ரஷ்யாவுக்கு பயங்கர கோபம் ஆயிடுச்சு. ஏன்னா முதல்ல வந்து அரசாங்கங்களுக்குள்ள சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ரஷ்யாவுக்கு வந்து கோபம் யார் மேல வரும்னா அமெரிக்கா மேல வரும், இல்லை இன்னொரு எதிரி நாட்டு மேல வரும், அந்த நாட்டு மேல போய் சண்டை போடணும்னு தோணும். இதெல்லாம் ஓகே, சாங்ஷன்ஸ் போடுவாங்க, இங்கிருந்து அதை இம்போர்ட் பண்ணாதீங்க அந்த மாதிரி. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா,
பொருளாதார தடை. சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போறது ஒரு முக்கியமான உலக விஷயம், உலக வர்த்தக சம்பந்தப்பட்ட விஷயம். ரஷ்யன் கவர்மெண்ட், ரஷ்ய அரசு வந்து கூகுள் மேல ஒரு ஃபைன் விதிச்சிருக்காங்க. அந்த ஃபைன் பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். அது என்னன்னா வந்து இருபது டெசிலியன், டுவெண்ட்டி டெசிலியன் டாலர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது one followed by thirty four zeros, ஒன்னுக்கு அப்புறம் முப்பத்தி நாலு ஜீரோ போட்டால் அந்த அமௌண்ட் வரும். ஓகே, ஸோ இந்த அமௌண்ட் வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு பைத்தியகாரத்தனமான அமௌண்ட்டாக இருக்கும். உலகத்தோட உலகத்தோட மொத்த பொருளாதாரமே வந்து நூற்றி பத்து ட்ரில்லியன் தான். ஸோ அந்த மாதிரி வந்து பற்பல மடங்கு இது வருது. இதை வந்து கூகுள் மேலே போட்டிருக்காங்க. இதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். நம்ம கிட்ட ஷான் இருக்காரு. ஷான் வணக்கம்.
வணக்கம் ஸ்ரீதர்.
முதல்ல வந்து இந்த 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 வேல்யூ, ஃபைன் வேல்யூ, அதுக்கு அது கூகுள், இதை பத்தி என்ன நீங்க ஒரு உடனே இந்த நியூஸ் நீங்க படிச்சோன்னே எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
இல்லை, முதல்ல ஃபைன் போட்டவங்களுக்கே அது எவ்வளோ அமௌண்ட்டான்னு தெரியாது அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. இன்னொன்று வந்து எப்படின்னா, கூகுளும் வந்து என்ன அண்ணன் கிட்ட தானே கேட்குறா கேளு அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த நியூஸை பத்தி படிக்கும்போது என்னன்னா, கூகுள் ஏற்கனவே வந்து அங்க ரஷ்யாவுடைய ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கூகுளுடைய நிறுவனம் வந்து ஏற்கனவே நாங்க வந்து திவால் ஆயிட்டோம்னு வந்து பேங்க்ரப்சி ஃபைல் பண்ணிட்டாங்க. இது எது ஆமா இது எதுக்காக இந்த ஃபைன் போட்டிருக்காங்க அப்படின்னு படிக்கும்போது, இப்போ வந்து உக்ரைன் ரஷ்யாக்கு இடையிலான போர் நடக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கண்டென்ட் வந்து யூடியூப்ல அப்லோட் பண்றாங்க.
கடுதாசி கொடுத்துட்டு
அப்போ யூடியூப்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரஷ்யாவுடைய ஸ்டேட் ஓன், அதாவது அரசாங்கத்துடைய தொலைக்காட்சிகள், அரசாங்கத்துடைய மீடியா, ஆஹ் அவர்களுடைய எல்லாத்தையுமே வந்து யூடியூப்ல பேன் பண்ணிட்டாங்க.
நம்ம ஊர் தூர்தர்ஷன் மாதிரி. ம்
ஸோ அந்த வீடியோஸ் எதுவுமே வந்து அப்லோட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பேன் பண்ணிட்டாங்க. இது வந்து ரஷ்யாவுக்கு பயங்கர கோபம் ஆயிடுச்சு. ஏன்னா எங்களுடைய தரப்பு வந்து அங்கே ஒளிபரப்ப முடியல அப்படின்னு சொல்லி, இது வந்து இது ரொம்ப சீரியஸா, எவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக அவங்க ஜீரோ போட்டுட்டே போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உட்காந்து எவ்வளவு தூரம் போட முடியுமோ போட்டு இதை ஒரு நம்பர் சொல்லிக்கிங்க அப்படின்ட்டு. I think டெசிலியன்ங்கிறத வந்து பில்லியனுக்கு அப்புறம் ஒரு பத்து ஸ்டெப்பு தாண்டி வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அந்த மாதிரி. ஸோ அது எவ்வளவுன்னு அவங்களுக்கும் தெரியாது, கொடுக்க போறது இல்லைங்கிறதுனால கூகுளுக்கும் தெரியாது. இது ஒரு நியூஸ் ஆகணும் அவங்களுக்கு, அது அந்த மாதிரியா போட்ட ஃபைன் தான் இது.
ஆமா. ஸோ ஆயிரம் லட்சங்கள் வந்து ஒரு மில்லியன் அப்படின்னுவாங்க, ஆயிரம் மில்லியன் வந்து ஒரு பில்லியன் அப்படின்னுவாங்க, ஆயிரம் பில்லியன் வந்து ஒரு ட்ரில்லியன். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து ஆயிரம் ஆயிரம் ஆட் பண்ணி பத்து தடவை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டெசிலியன் வரும்.
ம் டெசிலியன் டெசிலியன்.
அது உலக உலகத்தோட மொத்த நாடுகளுடைய பொருளாதாரம் எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்க வந்து ஒரு ஆயிரம் மடங்கு.
ஆமா, ஆனா வந்து கூகுள் போற வேகத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு நாலஞ்சு வருஷத்துல அங்க ரீச் ஆயிடுவாங்க. நான் அதை ரஷ்யாவுக்கு கொடுக்க மாட்டாங்க, அவ்வளவுதான்.
ஸோ இப்போ அந்த மாதிரி ஸோ நம்ம அந்த ஃபைன் அதை வந்து நீங்க நீங்களே சொன்ன மாதிரி அது சும்மா ஒரு ஒரு ஷாக் வேல்யூக்காக வந்து அவங்க சொன்னது, அவங்க இந்த கோபத்தின் வெளிப்பாடு அப்படிதான் நம்ம அதை சொல்லணும்.
அது ஒரு இந்த வேல்யூ ஷாக் வேல்யூ
அது அது ஓகே, அந்த கோபத்துக்காக அவங்க பண்ணது அவங்களுக்கே தெரியும், இவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு காசு இல்லை, கூகுள் கிட்ட கண்டிப்பா அந்த அளவுக்கு காசு இல்லை, உலகத்துல யாருக்கிட்டயுமே அந்த அளவுக்கு காசு இல்லை அப்படிங்கிறது தெரியும். ஆனா வந்து இந்த இதை வந்து ஒரு செய்தி பொருளா ஆக்கணும், இது உலக அளவுல எல்லாரும் பேசப்படணும் வருது. ஸோ ஆனா அந்த அந்த ரஷ்யாவுடைய அந்த கோபத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அந்த கோபத்துக்கு அந்த அரசிய அரசுடைய கோபத்துடைய
இல்ல. இது இதுல வந்து ரெண்டு முக்கிய எனக்கு தெரிஞ்சு இப்போ அது அது நான் எப்படி அதை பாக்குறேன்னா, முதல்ல வந்து அரசாங்கங்களுக்குள்ள சண்டை நடந்துட்டு இருந்துச்சு.
அது ஓகேவா? அந்த கோபம் ஓகேவா?
இப்போ வந்து ரஷ்யாவுக்கு வந்து கோபம் யார் மேல வரும்னா அமெரிக்கா மேல வரும், இல்லை இன்னொரு எதிரி நாட்டு மேல வரும், இந்த நாட்டு மேல போய் சண்டை போடணும்னு தோணும். இதெல்லாம் ஓகே, சாங்ஷன்ஸ் போடுவாங்க, இங்கிருந்து அதை இம்போர்ட் பண்ணாதீங்க அந்த மாதிரி.
பொருளாதார தடைகள்ல.
இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா எல்லாருடைய கோபமும் இந்த சோசியல் மீடியா கம்பெனிஸ் இதெல்லாம் என்ன கார்பரேட்ஸ் ரன் பை இண்டிவிஜுவல்ஸ் இல்லை வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், அவங்க வந்து ஒரு நாட்டுடைய ஒரு ஒரு போரையோ இல்லை வந்து ஒரு தேர்தலையோ மாற்றக்கூடிய அளவு பலம் பொருந்தி தான் மாறிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் நான் இங்க பாக்குறேன்.
ஆ ம்
இப்போ ட்ரம்ப்புக்கும் யாருக்கும் பிரச்சனை வந்துச்சு, இப்போ ட்விட்டருக்கும் தான் பிரச்சனை வந்துச்சு.
ஆமா ஆமா.
ஏன்னா Twitter is as powerful as ட்ரம்ப்புங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ யூடியூப் வந்து நான் உன்னோட வீடியோவை வந்து ஒளிபரப்ப மாட்டேன்னு ஒரு ரஷ்யா கிட்ட சொல்லுச்சுன்னா ரஷ்யா வந்து பயங்கரமா பாதிக்கப்படுது அப்படிங்கிறது தான் நான் இதுல இந்த கோபத்துடைய வெளிப்பாடு.
இந்த கோபத்துடைய
அப்போ இந்த நிறுவனங்கள், சோசியல் மீடியா நிறுவனங்கள் வந்து எந்த அளவுக்கு பலம் பொருந்தியதா மாறிக்கிட்டு இருக்கு, அதை வந்து எல்லா அரசாங்கங்களுமே இப்போ வந்து கவனிக்க வேண்டிய ஒரு சூழல்ல நாம இருக்கோம்.
ம்
இப்போ யூடியூப் நினைச்சா இந்தியாவில வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு செய்தி பரவாம தடுத்துற முடியும்.
ம்
யூடியூப் எங்க இருக்கு? அந்த நிறுவனம் வந்து அமெரிக்கால இருக்கு.
ஆமா
அப்ப அமெரிக்கா அரசாங்கம் இப்ப ஏன் வந்து ரஷ்யாவுடையதை அவங்க ஸ்டாப் பண்ணாங்க, மற்ற நாடு இப்போ உக்ரைனை அவர் அப்லோட் பண்ணுனா அதை நாங்க அவங்க ஏன் ஸ்டாப் பண்ணலைன்னா அந்த நா அந்த நிறுவனம் அமெரிக்க சார்பா செயல்பட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம இங்க பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா ஆமா
அவங்க சொல்றாங்க இது வந்து ஒரு ஒரு வயலன்ஸ் அண்ட் வார் நடந்ததை வந்து நீங்க வந்து அதை குறைச்சோ இல்லை வந்து மறுத்தோ ஒரு செய்தி போட்டீங்கன்னா நாங்கள் அதை ஸ்டாப் பண்ணுவோம், அது எங்களோட பாலிசின்னு சொல்லி தான் இந்த ரஷ்யாவுடைய ஒரு ஒளிபரப்பை தடை பண்ணியிருக்காங்க. ஆனா நான் இதை எப்படி பாக்குறேன்னா, ஒரு அமெரிக்க நிறுவனம் வந்து அமெரிக்காவுக்கு சார்பாக தான் நடக்கும், அவங்க அமெரிக்காவுக்கு எதிராக நடந்துடவே முடியாது.
ஆமா. ஆமா.
ஏன்னா இன்னைக்கு ரஷ்யா வந்து யூடியூப் மேல கேஸ் போட்டு அவங்க அவருடைய சிஇஓவை அரெஸ்ட் பண்ண முடியாது. நான் அமெரிக்க அரசாங்கம் நினைச்சா பண்ண முடியும்.
ஆமா.
ஸோ அவங்க என்னைக்கு இருந்தாலும் அமெரிக்க சார்பாக தான் நடப்பாங்க. ஸோ இந்த எல்லா சோசியல் மீடியா நிறுவனங்களும் அமெரிக்காவிலேயே இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய உலக அரசியலுக்கு ஒரு பெரிய ரிஸ்கா தான் நான் வந்து பாக்குறேன். இப்ப அமெரிக்கா நினைக்கிற விஷயம் தான் உலகம் முழுக்க பரவ முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலை தான் இது காட்டுது.
அப்போ அந்த அந்த மாதிரி பண்ணதே ஒரு நியாயம் நியாயம் நம்ம சொல்ல முடியுமா? கூகுள் நீங்க சொல்ற அமெரிக்கா சார்பா பண்றாங்க, ரஷ்யாவும் இந்த இந்த போர் வந்து யார் நிலைப்பாடு நம்ம எடுக்க வேண்டாம், ரஷ்யா ரஷ்யா தரப்பா இல்லை யுக்ரைன் தரப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து ரஷ்யா தரப்பு அவங்க அரசியல் அவங்க அரசியலுக்காக இல்லை அவங்களுடைய அரசாங்கத்துக்கு ஆதரவாக கூடிய குறைச்சா தான் பண்ணுவாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தூர்தர்ஷன்ல இருந்து வந்து உண்மை உண்மையான தகவல் வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி ரஷ்யா ரஷ்யாவுடைய இந்த ஸ்புட்னிக் அவங்களுடைய அந்த இதெல்லாம் வந்து உண்மையான மீடியா தகவல் வரும்னு எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் அவங்களுக்கு சார்பாக தான் போடுவாங்க. ஆனாலும் அப்படி போடுவதற்கு அவங்களுக்கு உரிமை இல்லையா? அதை
இல்ல, இவ- இவங்க யூடியூப் தரப்புல யூடியூப் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இங்க போட்ட அந்த கண்டென்ட் வந்து எங்க கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டுக்கு இல்ல அப்படிங்கிறத காரணமா சொல்லி தான் இதை வந்து பண்ணியிருக்காங்க.
அது ஒரு சென்சார்ஷிப் தானே இவங்க பண்ணி. ம்
இது ரஷ்யாங்கிற ஒரு நாட்டுடையது, அந்த நாட்டுடைய ஸ்டேட் மீடியான்னு சொல்லி அவங்க பண்ணல. ஸோ அவங்க வந்து அது அதுல இருக்கக்கூடிய சில நிட்டிகிரிட்டிஸை வச்சு இவங்க வந்து சொல்றாங்க. But it is a biased இதுதான். அமெரிக்காவுடைய ஒரு ஒரு ப்ரெஷர்ல இது பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி தான் யூடியூப்பும் இருக்கு. இதுதான் தொடர்ந்து நடக்கவும் போகுது. இப்போ வந்து இந்தியா இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு விஷயத்தையோ இல்லை ஏதோ ஒன்று வந்து பண்ணுது அப்படின்னா அதை வந்து யூடியூப்ல என்ன இப்போ நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணா கூட அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. இதுதான் வந்து உண்மை.
ம்
யூடியூப் வந்து நான் இம்பார்ஷியலா இருக்கோம் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இல்லைன்னா எல்லா அரசாங்கமும் அவங்க மேல வந்து ஃபைன் போட ஆரம்பிச்சிருவாங்க.
இது உலக அளவுல நாளைக்கு பிரச்சனை ஆகாது. இப்போ இந்த மாதிரி ரஷ்யா பண்ணுது, எல்லா நாடுகளும் கொஞ்சம் இதை அந்த அது அவங்க ஃபைனை கட்டுறாங்க கட்டல அதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. அதாவது இப்போ ஆக்சுவலாக அந்த ஃபைன் வந்து அவங்களுக்கு ஆறு மாசமா நம்ம டைம் கொடுத்துருக்காங்க கட்டுறதுக்கு. அதுக்குள் அதில் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அது வந்து டபுள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ அவங்க
அப்படின்னா அசலையே கட்ட போறது நீ வட்டி வட்டி எவ்வளவு வேணா போட்டுக்கப்பா.
ஸோ அந்த அந்த ஃபைனை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இந்த ஒரு விஷயம் நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒவ்வொரு நாடும் இந்தியா உள்பட மற்ற உலக நாடுகள் எல்லாம் வந்து அதை என் ஏன் அதை ஒரு பார்த்து இதன் மூலமா அவர்கள் அந்த யூடியூபோ இல்லை இந்த மாதிரி ஃபேஸ்புக்கோ இந்த மாதிரி சமூக ஊடகங்கள் அவங்க மேல வந்து இவர்கள் எந்த மாதிரியான ஒரு அழுத்தத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிற அது ஒரு ஒரு மாற்றம். ஏன்னா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து அவங்க அவங்க திவால் ஏற்கனவே வந்து மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, அவங்க கொடுத்துட்டு வந்துட்டாங்க அவங்க.
ஆமா
ஆனா ரஷ்யா பெரிய மார்க்கெட் கிடையாது அவங்களுக்கு, யூடியூப்க்கோ கூகுளுக்கோ. அதுல பாப்புலேஷனும் சரி மக்க ரெவன்யூவும் சரி. ஆனா வந்து இப்போ ஒரு இந்தியா மாதிரியான ஒரு நாடு, மற்ற நாடுகள் வந்து ஒரு ஐரோப்பா மாதிரியான ஒரு கண்டங்கள், இங்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மேற்கு ஐரோப்பா நான் சொல்றது, இங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு மார்க்கெட் அவங்களுக்கு இருக்கு.
ஆமா.
ஸோ
எ- எனக்கு தெரிஞ்சு இந்த உலகளாவிய வலையை இந்த இணையம் அப்படிங்கிற ஒரு விஷயமே ஒரு அடுத்த ஒரு இருபது ஆண்டுகள்ல உடைஞ்சிரும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ம்
எப்படி சீனா வந்து தனக்கான சோசியல் மீடியா, தனக்கான யூடியூப், தனக்கான ஃபேஸ்புக்னு சொல்லி அவங்க அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ற ஒரு விஷயங்களை உருவாக்கி வச்சிருக்கோம், அதே மாதிரி ஒவ்வொரு நாடும் செய்ய ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற என்னுடைய அடுத்த நாவல்ல அந்த மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன்.
ம் ஓகே.
ஏன்னா இந்தியாவுக்கான இன்டர்நெட்டுங்கிறது வந்து இந்தியா மட்டுமே கண் இன்னும் இந்த நாடுகள் முழிச்சுக்கல. சைனா வந்து முன்னாடியே முழிச்சுக்கிச்சு, இன்னும் இந்த நாடுகள் விழித்து கொள்ளவில்லை.
ம்
யூஎஸ் வந்து இன்னைக்கு வந்து எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குதுங்கிறத இவங்க புரிஞ்சுக்கல அப்படிங்கிறது தான் நான் சொல்ல முடியும். இது வந்து ஒரு ஆரம்பம். இனி வந்து எல்லா நாடுகளுமே இந்த சோசியல் மீடியா நிறுவனங்களுடைய இந்த சக்தியை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபேஸ்புக் ஆர் யூடியூப் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனியா நிறுவனங்கள் ஆரம்பிச்சு தனித்தனியா அந்தந்த நாடை சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
அவங்க வந்து டோட்டலா எல்லாத்தையும் கனெக்ட் பண்றது வந்து ரொம்ப குறைஞ்சு போயிடும்.
ஓகே.
இது வந்து நடக்க போகுது அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ஸோ அது அதுதான் வந்து நம்மளுக்கு ஒரு நாளை வருங்காலம் வந்து அந்த திசையை நோக்கி தான் இப்போ போயிட்டு இருக்கு. போகணும் அப்படின்றீங்க. இல்ல போகணும் சார்.
போகணும்னு சொல்லலை, ஒரு ஒரு வகையில வந்து அது பெரிய ஒரு பாதிப்பா கூட இருக்கலாம்.
ஆமா,
ஆனா இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். இப்ப இந்தியாவுடைய டேட்டா ஃபுல்லா இப்ப ஒரு அமெரிக்கா நிறுவனத்துக்கு போகுது அப்படிங்கிறது ஒரு ஆபத்தான விஷயம் தான்.
Correct correct.
அப்போ அது இது ஒவ்வொரு வகையிலையும் வந்து இதை வந்து தொடர்ந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை தான் கொண்டு வரும். ஃபர்ஸ்ட் ஃபைன் போடுறதுல ஆரம்பிப்பாங்க, அப்புறம் எல்லா நாடுகளும் இந்த மாதிரி செய்ய ஆரம்பிக்கும் போது யூடியூபே வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனியா சர்வர்ஸ் போட ஆரம்பிக்கும்.
ம் ஸோ அதாவது வந்து ரெண்டாயிரங்கள் ஆரம்பிக்கும் போது வந்து குளோபலைசேஷன் அப்படிங்கிற ஒரு ப பதம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது.
இது வந்து தொடர்ந்து நடக்கும்.
அதாவது உலக நாடுகள் எல்லாமே இணைந்து குளோபல் வில்லேஜ் அப்படிங்கிற டேர்ம்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மாதிரி வந்து இப்போ லோக்கலைசேஷன் அப்படிங்கிறது வந்து நேட்டிவிசம், லோக்கலைசேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு பிரதானமாக பார்க்கப்படுது.
ஆமா,
அந்த திசையை நோக்கி உலகம் போயிட்டு இருக்குன்னு சொல்றீங்க. அதற்கான ஒரு முக்கியமான ஒரு மைல்கல்லா இந்த சம்பவம்.
ஏன்னா இந்த குளோபலைசேஷனுங்கிறதுக்காக தான் ஒரு யூடியூப் வந்துச்சு.
ஆமா
அது வந்து ஆனா இப்ப ரஷ்யாவுக்கான உக்ரைனுக்கான போர்ல அது ஒரு பக்கம் நிலைப்பாடு எடுக்கும்போது ரஷ்யா சொல்லுது, நான் இனிமே என் ஸ்டேட் ஓன்டு இதை தான் வச்சுக்குவேன்னு சொல்லும்.
ஆமா சொல்லிட்டாங்க.
சைனா ஏற்கனவே சொல்லிடுச்சு. இன்னொரு ரெண்டு மூணு பெரிய நாடுகள், இந்தியா உட்பட பெரிய நாடுகள் சொல்ல ஆரம்பிச்சா இது தானா நடக்கும்.
இது தானா நடக்கும், மற்ற எல்லா நாடுகளும் பின்பற்றுவாங்க இது அப்படின்ற மாதிரி அந்த திசையை நோக்கி போறவங்க. ஓகே, ஸோ தொடர்ந்து இந்த இதையும் நம்ம பார்ப்போம், ஃபாலோ பண்ணிட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உங்கள் தகவல்களுக்கு நன்றி Shan. Thank you thank you.
Thank you Sridhar. Thank you.